السلام عليكم ورحمه الله تعالى وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له. ونشهد ان سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله اما بعد. فقد قال الله تعالى في القران العظيم والفرقان المجيد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. فاستعينوا بالصبر والصلاه وانها لكبيره الا على الخاشعين.

தாய்மார்களே அளவிலா கருணையும் நெகிரிலா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லா அபுல்லாலமின் இஸ்லாத்தினுடைய அவனால் கடமையாக்கப்பட்ட ஒவ்வொரு கடமையையும் இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் ஒரு அற்புதமான தாத்பரியங்களையும் வாழ்க்கை நெறிகளையும் அல்லா ஆலமீன் நமக்கு அமைத்துக் கொடுத்து அந்த வாழ்க்கை நெறிக்கு தேவையான அந்த வாழ்க்கை நெறியை செம்மைப்படுத்தக்கூடிய சீர்படுத்தக்கூடிய விதத்தில் அல்லாஹ் தன்னுடைய கடமைகளை விதித்து அந்த கடமைகளை அல்லாவுடைய அடியார்கள் நிறைவேற்றும் பொழுது அவர்களுக்கு தேவையான வாழ்க்கை நெறியும் சீர்படும் செம்மையாக்கப்படும் அதே நேரத்திலே அதன் மூலமாக மறுமையிலும் அவர்கள் ஒரு நிரந்தர வெற்றியை பரிபூர்ணமான வெற்றியை அல்லாவுடைய பரிசுத்தமான திருப்தியை பெற முடியும் என்ற விதத்திலே அல்லா ரபுல்லாலமின் அவருடைய கடமைகளையும் பரல்களையும் நம் மீது நிறைவேற்ற கடமையாக்கியிருக்கின்றான் அருமை சகோதரர்களே நம்மில் பல பேர் அல்லாவுடைய அல்லாவால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுகின்றோம் அந்த நிறைவேற்றக்கூடிய பல பேருக்கு ஏன் நிறைவேற்றுகின்றோம் இதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன இதனால் நமக்கு விளையக்கூடிய நன்மை என்ன அல்லது ஒரு கால் இதை நாம் முறையாக நிறைவேற்றாவிட்டால் இதனால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகள் என்ன என்பதை பற்றி எல்லாம் தெரியாமலே அறியாமலேயே ஏதோ கடமைக்காக கடமையை நிறைவேற்றுவோம் ஏதோ எல்லாரும் செய்யறாங்க நாமளும் செய்கிறோம் அல்லது நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய மூதாதையர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் அதை அப்படியே பின்பற்றிட்டு போயிடுவோம் என்ற விதத்தில் தான் நம்முடைய கடமையை நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றனவே தவிர அதனுடைய தாத்பரியங்களை அதனுடைய உள்ள அர்த்தங்களை விளங்கி அதன் மூலமாக நமக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட வேண்டும் அந்த பலன்கள் இந்த கடமையை நிறைவேற்றுவதன் மூலமாக நமக்கு ஏற்படுகின்றதா என்பதை பற்றியெல்லாம் நாம் ஒரு பெரிய பொருட்டாகவோ அல்லது பெரிய அக்கறையாகவோ நம்ம பல பேர் எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை அதில் அடிப்படையாக அஸ்திவாரமாக இஸ்லாத்தினுடைய தூணாக இருக்கக்கூடிய தொழுகை எடுத்துக்கொண்டாலே இந்த தொழுகை விஷயத்திலேயே நம்ம பல பேர் தொழுவதே இல்லை சமுதாயத்தில் தொழுகையாளிகள் என்று எடுப்போமேனால் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் அல்லது தொண்ணூத்தி மூன்று சதவீதம் பேர் தொழுவதில்லை அதிகபட்சம் ஐந்து சதவீதம் இல்லை ஏழு சதவீதம் பேர் தான் தொழுகையாளிகள் சரியான தொழுகையாளிகள் ஐவேலையும் பேணுதலாக ஜமாத்தோடு ஃபஜிர் முதல் கொண்டு ஈஷா வரை அத்தனை தொழுகைகளையும் முறையாக தொழுபவர்கள் சமுதாயத்தில் எத்தனை சதவீதம் என்று பார்ப்போம் என நம்முடைய சமுதாயத்தில் ஐந்து முதல் எட்டு சதவீதத்திற்குள்ளாக தான் தொழுகையாளிகள் இருப்பார்கள் மே தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு சதவீத முஸ்லிம்கள் வெறும் ஜும்மா மட்டும் தொழக்கூடியவர்களாகவோ அல்லது வெறும் பெருநாள் மட்டும் தொழக்கூடியவர்களாகவோ அல்லது ஹைவேலை தொழுகையின் பக்கம் அறவே கவனம் செலுத்தாதவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம் இந்த பெரும்பாலும் அதாவது பெரும்பான்மையை விட்டுவிட்டதிலே ஐவேளை தொழுகைகளை முறையாக தொடக்கூடிய மனிதர்களை எடுத்துக்கொள்வோம் என்றால் இந்த எட்டு சதவீத முஸ்லிம்களிலே தொழுகையை முறையாக நிறைவேற்றக்கூடிய எட்டு சதவீத முஸ்லிம்களிலே எத்தனை பேர் நாம் தொழுகையினுடைய தாத்பரியங்களை தொழுகையினுடைய உள்ளர்த்தங்களை விளங்கி அதனுடைய ஒது செய்யக்கூடிய சுண்ணத்தான முறைகள் முதல் கொண்டு நஃபிலான முறைகள் கொண்டு அதனுடைய பேணுதலாக செய்து எத்தனை பேர் நாம் முறையாக தொழுகின்றோம் என்று பார்த்தால் அதிலும் மிக மிக குறைவான சதவீதம் உள்ளவர்களாகவே இருப்போம் ஏனென்றால் அல்லா அபுல்லமின் தன்னுடைய திருமறையிலே தொழுகையை பற்றி வலியுறுத்தும் போதெல்லாம் எந்த ஒரு இடத்திலேயுமே தொழுங்கள் என்றோ அல்லது தொழுகையை கடைபிடிங்கள் என்றோ அல்லாஹ் சொல்லவில்லை மாறாக தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய எல்லா இடங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை சலா தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லா ரபுல் ஆலமின் நமக்கு உத்தரவிடுகின்றான் தொழுங்கள் என்று புத்தாம் பொதுவாக சொல்லாமல் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று அபுல் ஆலமின் என்ன எதற்காக தொழுகையைப் பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுதெல்லாம் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று சொல்கின்றான் என்பதைப் பற்றி நாம் யோசிப்பதில்லை அல்ல தொழுவதற்கும் தொழுகை நிலைநாட்டுவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன ஏன் தொழுங்கள் நோ சக்காத்து கொடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான் நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான் சூமு என்று சொன்னான் சூமு என்றால் நோன்பு வையுங்கள் வாத்து சக்கா சக்காத்தை கொடுங்கள் மற்ற மற்ற கடமைகள் எல்லாம் இப்படி செய்யுங்கள் அப்படி செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது மட்டும் அல்லாஹ் சல்லு தொழுங்கள் என்று சொல்லாமல் அகைமுஸ் அலா தொழுகை நிலைநாட்டுங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று சொல்கின்றானே இதற்கு என்ன பொருள் ஏன் தொழுகையை பற்றி அல்லாஹ் வலியுறுத்தும் பொழுது மட்டும் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று சொல்கின்றான் மற்ற மற்ற பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது பொதுவாக சொல்கின்றான் ஜக்காத்தை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை ஹஜ்ஜை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை அல்லது நோன்பை நிலைநாட்டுங்கள் என்று சொல்லவில்லை பொதுவாக மற்றபடி மாறாக தொழுங்கள் ஹஜ் செய்யுங்கள் நோன்பயுங்கள் நோன்பயுங்கள் ஹஜ் செய்யுங்கள் ஜக்காத்து கொடுங்கள் என்று தான் சொல்கின்றான் தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது மட்டும்தான் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்கின்றான் அதற்கு காரணம் என்ன என்ன பொருள் தொழுவதற்கும் தொழுகையை நிலைநாட்டுவதற்கும் வித்தியாசம் என்ன என்று நம்ம பல பேர் தெரியாமலேயே ஐவேலை தொழுகையாளியாக இருந்து கொண்டிருக்கின்றோம் ஐவேலை தொழுகின்றோம் ஆனால் அந்த ஐவேலை தொழுகையாளிகளுக்கு தொழுகையை நிலைநாட்டுவதென்றால் என்ன தொழுகை நிலைப்படுத்துவதென்றால் என்ன என்பதனுடைய பொருளையோ அர்த்தத்தையோ அதனுடைய உள்ளார்ந்த கருத்துக்களையோ புரியாமல் நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம் அருமை சகோதரர்களே தொழுகை நிலைநாட்டுவது என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை எம்பெருமானா சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தையில் இருந்து கற்றுக்கொள்ளலாம் ரசூல்லாய் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சஃப்களில் நிற்கும் பொழுது சஹாபாக்கள் தொழுகைக்காக சஃப்ல நிற்கும் பொழுது சொன்னார்கள் இஸ்தவு உங்களுடைய சஃப்களை சரி செய்து கொள்ளுங்கள் உங்களுடைய சஃப்களை சரி செய்து கொள்ளுங்கள் ஏன் தெரியுமா இன்ன இன்ன உங்களுடைய சஃபுகளை சரி செய்வது கூட தொழுகையை நிலைநாட்டுவதிலே கட்டுப்பட்டது என்று பெருமானா சல்லா சொன்னார்கள் சஃபுகளை சரிபார்த்து நேராக நின்று கொள்வது கூட தொழுகை நிலைநாட்டுவதிலே கட்டுப்பட்டது அவர் தொழுகை நிலைநாட்டுதல் என்பது வெறும் தக்மீர் சொல்வது அல்லது தொழுவது குனிவது நிமிர்வதை மட்டும் அல்ல சொல்லவில்லை மாறாக சஃபுகளை சரி செய்வது கூட தொழுகை நிலைநாட்டுவதிலே கட்டுப்பட்டது என்று பெருமானா சல்லாஹம் விளக்கம் சொல்கிறார்கள் அதே போன்று பற்றி சொல்லும்போது சொன்னார்கள் உங்களுடைய ஒதுவை முறையாக செய்வது சரியாக செய்வதும் தொழுகை நிலைநாட்டுவதிலே கட்டுப்பட்டது உங்களுடைய ஒதுவை முறையாக செய்வது சரியாக செய்வது மின் தொழுகை நிலைநாட்டுவதிலே கட்டுப்படும் என்று பெருமானா சொல்லி சொன்னார்கள் இப்படி தொழுகை சம்பந்தப்பட்ட தொழுகையோடு உள்ள விஷயங்கள் மட்டுமல்ல தொழுகைக்கு முன்னால் இருக்கக்கூடிய செய்வதாக இருக்கட்டும் அல்லது சப்புதலை சரி செய்வதாக இருக்கட்டும் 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 இவை அனைத்துமே தொழுகையை நிலைநாட்டுவதிலே கட்டுப்படும் என்று பெருமான்கள் தான் சகோதரர்களே நாம் ஒது செய்யும் பொழுது கூட ஒது செய்யும் பொழுது கூட ஒரு மூமென்ட் தொழுகின்றார் தொழுகையாளியாக இருக்கின்றார் ஆனால் ஒது செய்யும் பொழுது அந்த ஒதுவிலே ஒருவர் கவனக்குறைவாக இருந்து தண்ணீர் பட வேண்டிய இடங்களிலே படவில்லை என்றால் அல்லது முறையாக கழுவ வேண்டிய பகுதிகளை கழுவவில்லை என்றால் அவருடைய தொழுகைக்கு பாதிப்பு என்பது மட்டுமல்ல அவருடைய தொழுகைக்கு பாதிப்பு என்பது மட்டுமல்ல உதாரணமாக நாம் ஒது செய்கின்றோம் ஒது செய்யும் பொழுது ஏதாவது பகுதி நனையவில்லை அல்லது ஒரு பகுதியை கழுவவில்லை காலை ஒழுங்காக கழுவவில்லை அல்லது கையை ஒழுங்காக கழுவவில்லை அல்லது முகத்தை ஒழுங்காக கழுவவில்லை ஏதோ ஒது செஞ்சுட்டு வந்துட்டோம் என்று இருந்தால் இதனால் நம்முடைய தொழுகை கூடாது என்பது ஒரு புறம் இருக்கட்டும் அப்படி அறைகுறையாக உதவு செய்வது அவருடைய நரகத்திற்கும் அவருடைய கேட்டிற்கும் காரணம் ஆகிவிடும் என்று பெருமானா சொல்லபாஸும் எச்சரித்தார்கள் ஒரு முறை சகாபாக்கள் ஒரு பிரயாணத்தில் சென்ற நேரத்திலே உதவு செய்கிறார்கள் தண்ணீர் இல்லை தண்ணீர் இல்லாத அந்த இடத்துல மிகவும் சிரமப்பட்டு ஒதுசெய்கிறார்கள் அப்படி ஒது பொழுது கூட அவர் ஒரு சகா ஒரு சில சகா அவசர அவசரமாக தண்ணீரை ஊற்றி கழுவியதில்லை அவருடைய அந்த குதிங்கால்கள் பகுதியில தண்ணீர் நனையவில்லை குதிங்கால் பகுதியிலே தண்ணீர் படவில்லை ஒதுவெளி தண்ணீர் நனைக்கவில்லை இதை பார்த்துவிட்டு பெருமானம் சல்லல்லா வயலுள்ள ஆகா லம் எமு சுகுல்மா எந்த கரண்டை கால்களை தண்ணீர் தொடவில்லையோ எந்த கரண்டை கால்களை தண்ணீர் தீண்டவில்லையோ அந்த கரண்டை கால்கள் நரகத்திற்கு சொந்தமான கால்கள் என்று பெருமான சல்லாலோசனையை எச்சரித்தார்கள் அதாவது தொழுகை கூடாது என்பது ஒருபுறம் அந்த தொழுகை நிறைவேறாது என்பது ஒருபுறம் அந்த தொழுகை ஆகாது என்பது ஒருபுறம் அது மட்டுமல்ல அவருடைய நரகத்திற்கு அது காரணம் என்ன அவருடைய ஒதுவை ஒரு இஸ்லாமிய கடமையை அல்லாவால் வலியுறுத்தப்பட்ட அந்த கடமையை அவர் முறையாக நிறைவேற்றாததினால் அவர் முறையாக செய்யாததினால் அதை முறையாக சரியான முறையிலே அவர் அதனை காரணமாக அவருடைய அந்த ஒதுவே அவருடைய நரகத்திற்கு காரணமாகிவிடும் பெருமானா செல்லாலும் சொன்னார்கள் அதே நேரத்தில் ஒருவர் ஒதுவை முறையாக செய்யும் பொழுது சரியான முறையில் உதவி செய்யும் பொழுது அந்த அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கும் என்று பெருமானா இவர் ரசூலுல்லாவுடைய உம்மத் என்று அடையாளம் காணப்பட்டு அவருக்கு அல்லாஹ் சிறப்பு செய்வதற்கும் அந்த ஒதுவே காரணமாக இருக்கும் என்று பெருமானா சல்ல சொன்னார்கள் ஒரு முமின் முறையாக ஒது செய்வார் அவருடைய முகத்தை கழுவும் பொழுது அவர் கண்களால் செய்த பாவங்களும் சேர்ந்து கழுவப்படுகின்றன அவர் கைகளை கழுவும் பொழுது அவர் கைகளால் சில சிறுபாவங்களும் சேர்த்து கழுவப்படுகின்றன அவர் கால்களை கழுவும் பொழுது அந்த கால்களால் சில சிறுபாவங்களும் சேர்த்து கழுவப்படுகின்றன அவர் மறுமையிலே எப்படி எப்படி எழுப்பப்படுவார் என்றால் ஹுர் முஜ்ஜலின் அவருடைய உதவு செய்த உறுப்புகள் அனைத்தும் அந்த நாள் கழுவப்பட்ட உறுப்புகள் அனைத்தும் மறுமையிலே அந்த உறுப்புகள் மட்டும் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் ஹுர்ரம் அஜ்ஜலி என்பதற்கு பெருமான சல்லா அசுமம் அலஹான் விளக்கம் சொன்னார்கள் ஒரு குதிரை கூட்டம் இருக்கின்றது ஆயிரக்கணக்கான குதிரைகள் இருக்கின்றன அந்த ஆயிரக்கணக்கான குதிரைகள் அனைத்தும் கருப்பாக இருக்கும் இடத்திலே ஒரு சில குதிரை மட்டும் அதனுடைய நெத்தி பகுதியும் அதனுடைய கரண்டைக்கால் பகுதியும் வெள்ளையாக இருந்தால் எப்படி அந்த குதிரையை எவ்வளவு தூரத்தில் இருந்தும் கண்டுபிடித்து விடலாமோ அதுபோன்று என்னுடைய உமத்தினர்களே முறையாக உதவு செய்தவர்கள் கிராமத்து நாளில் நிறுத்தப்படும் பொழுது கோடிக்கணக்கான கோடானு கணக்கான மக்கள் இருப்பார்கள் அப்பொழுது இவர்களுடைய உதவு செய்த அந்த பகுதி மட்டும் பிரகாசித்துக் கொண்டிருக்கோம் அதை வைத்து என்னுடைய உமத்தினர்லாம் இன்னநாள் என்று கண்டுபிடித்து அவர்களுக்காக நான் சிபாரி செய்வேன் பெருமானா சொல்லலாம் சொல்கிறார்கள் நாம் சாதாரண உதவு என்பது ஏதோ ஒரு செஞ்சுட்டு போறோம் ஏதோ நம்ம கையை கழுவுறோம் காலை கழுவுறோம் நினைக்கின்றோம் ஆனால் அந்த என்ற அந்த கடமையை முறையாக நாம் நிறைவேற்றும் பொழுது சரியாக நிறைவேற்றும் பெருமான பெருமானா கற்றுத்தந்த முறைகளையும் முறையான நிறைவேற்றும் பொழுது நம்முடைய மறுமையின் வெற்றிக்கு இந்த ஒது ஒரு காரணமாக இருக்கும் அதே ஒதுவை நாம் சரியாக செய்யவில்லை என்றால் நம்முடைய நரகத்திற்கும் இந்த ஒது காரணமாகிவிடும் என் எச்சரிக்கின்றார்கள் இப்படி சகோதரர்களே தொழுகை என்பது ஏதோ வந்தோம் ஏதோ ஒது செஞ்சோம் ஏதோ சஃபல் நின்றோம் ஏதோ தொழுதோம் என்று இல்லாமல் முறையாக முறையான கான்சென்ட்ரேஷனோடு முறையான மன ஓர்மையோடு முறையான ஹுசு ஹுதுவோடு நாம் அந்த தொழுகையை நிறைவேற்றும் பொழுதுதான் அந்த தொழுகை அல்லாவால் உயர்ந்த ஸ்தானத்தில் ஒப்புக்கொள்ளப்படும் தொழுகையாக மாறுகின்றது அதைத்தான் ரபுல் ஆலமின் சூரத்தல் பக்கராவில் நான் மேலே ஓதி காட்டிய வசனத்தை சொல்கின்றான் இஸ்தாயினும் நீங்கள் உங்களுக்கு எந்த சிரமம் எந்த கஷ்டம் ஏற்பட்டாலும் தொழுகையை கொண்டும்

இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் சயின்டிபிக்கலாக அறிவியல் ரீதியாக அல்லா ரபுல்ல சொல்கின்றான் அப்படி ஒரு பிரச்சனை வர நேரத்தில் உங்களுக்கு டென்ஷன் வராமல் இருப்பதற்கு படபடப்பு வராமல் இருப்பதற்கு உங்களுடைய பிரஷர் கூடாமல் இருப்பதற்கு உங்களுடைய பிளட் பிரஷர் அதிகமாக இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் நீங்கள் ஒரு கான்சென்ட்ரேஷன் மன ஓர்மையை கொண்டு வர வேண்டும் அந்த மன ஓர்மைக்கு ஒரே வழி அந்த நேரத்தில் நீங்கள் அல்லாவுடைய தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனை உங்களுடைய உயிரே போகக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் தொழுகையை கொண்டு தான் உதவி தேட வேண்டும் என்பதற்கு சத்திய சகாபாக்கள் முன்னுதாரணமாக திகழ்ந்தார்கள் அதில் ஹப்பா பிரதி அல்லாஹுத்தலான் அவர்கள் அதில் ஹுபை பிரதி அல்லாஹுத்தலான் அவர்கள் எதிரிகளால் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட போகிறார்கள் கடுமரத்தில் ஏற்றப்பட்டு விட்டார்கள் அந்த நேரத்திலே ஹுபை பிரதி அல்லாஹுத்தலான் இடத்திலே எதிரிகள் கேட்கிறார்கள் உடைய கடைசி ஆசை ஏதாவது இருந்தால் சொல்லி என்று சொல்லும் பொழுது அதற்கு ஹுவை பிரதியம் சொன்னார்கள் எனக்கு ரெண்டக்கா தொழுவதற்கு மட்டும் அனுமதி கொடு அந்த நேரத்தில் அவர்களுக்கு இருந்த டென்ஷன் எப்படி இருந்திருக்கும் படைப்பு எப்படி இருந்திருக்கும் படபடப்பு எப்படி இருந்திருக்கும் தன்னுடைய உயிர் போகப் போகின்றது கழுமரத்தில் ஏற்றப்பட்டு விட்டோம் இன்னும் சிறிது நேரத்திலே தூக்கில் இடப்பட போகிறோம் இந்த உலகத்தை விட்டு போகிறோம் என்ற அந்த டென்ஷனா நேரத்திலும் கூட அவர்கள் கேட்ட அனுமதி அவர்கள் கேட்ட முன்வைத்த கோரிக்கை

தன்னுடைய பிரார்த்தனை முன்வைத்து அவர்கள் தொழவில்லை தன்னுடைய கடைசி நேரத்து காரியம் மன ஓர்மையோடு அல்லாஹ் என் மீது திருத்து கொண்ட நிலையில் நான் அல்லாஹ்மை திருத்தி கொண்ட நிலையில் என்னுடைய உயிர்ந்து உலகத்தை விட்டு பிரிய வேண்டும் என்ற ஆவலிலே கடைசி நேரத்தில் மன ஓர்மையோடு தொழுதார்கள் தொழுது முடித்த பிறகு ஏதோ விருந்தாளி வீட்டுக்கு செல்வதை போன்று ஏதோ ஒரு பெரிய விருந்தாளியை சந்திப்பதை போன்று மனமகிழ்ச்சியோடு இந்த மரணத்தை ஏற்று சஹாதத்தை அடைந்தார்கள் தன்னை விரும்பிய ரபுலாலமே என்னைப் சந்தித்தார்கள் இதைத்தான் பெருமான அல்லா ரபுல்லா தன்னுடைய திருமலை சொல்லி காட்டுகின்றான் எந்த ஒரு கஷ்டம் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டாலும் நீங்கள் அல்லாவிடத்திலே பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள் படபடப்பாக கூடாது பதைப்பு கூடாது டென்ஷன் கூடாது அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை உங்களுடைய மன ஆரோக்கியத்தை கெடுத்து அதனால் உங்களுடைய டிப்ரஷன் ஏற்பட்டு மன அழுத்தம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய மூளைகள் பாதிக்கப்பட்டு நீங்கள் பைத்தியமே அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிப்பட்ட நிலையை விட்டு நீங்கள் தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி அல்லாவுடைய தொழுகையின் பக்கம் முன்னோக்குங்கள் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அல்லா சொல்றான் தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு உதவி தேடுங்கள் ஆனா இன்னைக்கு நம்மள பல பேருக்கு சகோதரர்களே நான் சொன்ன ஆரம்பத்தில் இன்றைய நம்ம சமுதாயத்தில் மிஞ்சி மிஞ்சி போனா ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் தொழுகியார்கள் மீது தொண்ணூறு சதவீதம் தொழுகை இல்லாதவர்கள் தொழுகை பற்றி கவலைப்படாதவர்கள் தொழுகை பற்றி அக்கறை இல்லாதவர்கள் ஏன் அவர்களுக்கு கவலை இல்லை அல்லாஹ் ரப்பான் இந்த அளவுக்கு வலியுறுத்துகின்றான் தொழுகையை பற்றி

தொழுகை தனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காரணியாக சொன்னார்களே தன்னுடைய கண்ணுக்கு குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சாதனமாக தொழுகை சொன்னார்களே ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான் இன்னஹால கபீரத்தும் நிச்சயமா தொழுகை என்பது உங்களுக்கு பாரமாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் சொன்னானே எப்படி அது அல்லாட தூத செல்லாசி அவர்களுக்கு மட்டும் கண் குளிர்ச்சியாக மாறியது எப்படி அவர்களுக்கு மட்டும் அது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு காரணியாக மாறியது தொழுகை பெருமானா சல்லல்லாசம் அவர்களுக்கு மட்டும் உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய ஒரு சாதனமாக எப்படி மாறியது பொதுவாக தொழுகை என்பது மற்றவர்களுக்கு மக்களுக்கு பாரமாக சொன்னானே தொழுகை என்பது மக்களுக்கு பாரம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை அலல் லதீன சில பேரை தவிர கபீரத்தோன் நிச்சயமா இந்த தொழுகை என்பது பெரிய பாரமாக பெரிய கஷ்டமாகத்தான் இருக்கும் ஆனால் இல்லா அழல் ஹாஷன் யார் கான்சென்ட்ரேஷனோடு இருக்கிறார்களோ மன ஓர்மையோடு இருக்கிறார்களோ அவர்களை தவிர மன ஓர்மையோடு இருப்பவர்களை தவிர மற்றவர்களுக்கு பெரிய பாரமாகத்தான் இருக்கும் மன ஓர்மைனா எப்படி வரும் மன ஓர்மை எப்படி உண்டாகாது அதையும் ரப்பலால் சொல்கின்றான் அல்லதீன் அந்த மன ஓர்மை உடையவர்கள் என்றால் அல்லதீன அன்னகம் அல்லதீன எதுன்னோன் அன்னகம் முலாக்கு ரப்பிகிம் அவர்கள் தொழுகையில போய் நின்று விட்டால் தங்களுடைய ரப்பை சந்திக்கிறோம் என்ற எண்ணத்தோடு போய் நிற்பார்கள் அப்படி நிற்கும் பொழுதுதான் அவர்களுக்கு மன ஓர்மை ஏற்படும் அப்படிப்பட்ட மன ஓர்மை உள்ளவர்களை தவிர மற்றவர்களுக்கு இது பாரமாகத்தான் இருக்கும் சில பேரை பார்க்கலாம் கரெக்டா தொழுகை விட்டுருவாங்க பள்ளியாசல் பக்கமே வரமாட்டாங்க என்னன்னு கேட்டா என்ன பை டைமே இல்ல பை ரொம்ப சிரமமா இருக்குது பை வரலாம்னு நினைக்கிறேன் வர முடியல பை என்ன காரணம் அவர்கள் தொழும்பொழுது பொழுது மன ஓர்மை இல்லாததினால் மன சிந்தனை இல்லாததினால் கான்சென்ட்ரேஷன் இல்லாததினால் அந்த தொழுகையே அவர்களுக்கு பாரமாகி விட்டது பாரமாகி போய்விட்டால் தொழுகையை விட்டு விட்டார்கள் இன்னும் சில பேருக்கு தொழ வேண்டும் என்று ஆசை இருக்கும் ஆனால் தொழுவதற்கு பாரமாக தெரியும் காரணம் என்ன அவர்களுக்கும் அந்த தொழுகையுடைய நோக்கம் மன ஓர்மை விடுகின்றது சரி மன ஓர்மை இல்லாதவர்களுக்கு தொழுகை பாரம் என்று அல்லாஹ் எப்படி சொல்கிறார் என்றால் சகோதரர்களே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை என்னவென்றால் அல்லாஹு ஆளுமே மனிதனுடைய உடல் உறுப்புகளை மனிதனுடைய அவயங்களை அல்லா எப்படி படைத்திருக்கிறார் என்றால் அந்த மனித அவயங்களை பொறுத்தவரையிலே உடல் உறுப்புகளை பொறுத்தவரையிலே எல்லா உறுப்புகளுமே அவனுடைய மூளை என்ன சொல்லுமோ அதைத்தான் செய்யும் மூளை என்ன சொல்லுமோ அதைத்தான் மனித உறுப்புகள் செய்யும் இன்னைக்கு நாம் எந்த பொருளா இருந்தாலும் சரி இத பார்த்த உடனே இது மரம் இது கல்லு இது கரடு இது மலை இது திடல் எப்படி கண்டுபிடிக்கிறோம் நாம் பார்த்தவுடன் அந்த பார்வை புலனிலே அதை எடுக்கப்பட்டு அது படம் எடுக்கப்பட்டு அந்த படம் மூளைக்கு அனுப்பப்படுகின்றது மூளைக்கு அனுப்பப்பட்ட அந்த படத்தை பார்த்த உடனே மூளை உத்தரவிடுகின்றது இது மரம் என்று சொல்லுகிறது அதை வைத்தான் மரம் என்று தீர்மானிக்கின்றோம் ஒரு லாரி வேகமா வருது அந்த லாரி வேகமா வரும்பொழுது நம்ம குறுக்கே செல்லக்கூடாது என்று நமக்கு யார் சொல்லிக் கொடுத்தது அந்த லாரி வரும்பொழுது அதை படம் எடுத்து மூளைக்கு அனுப்பப்படுகிறது மூளை அந்த லாரி மோதிவிட்டால் நீ இறந்து விடுவா என்று உடனே மனிதன் அந்த மீது ஏறி விடாமல் தன் மீது மோதி விடாமல் தற்காத்துக் கொள்கின்றான் அதனால்தான் மூளை பாதிக்கப்பட்டு விட்டால் இந்த வேலை நடக்காது அவன் பாட்டுக்கு பைத்தியகாரமா ரோட்டில் போய்கிட்டே இருப்பான் லாரி வந்தா என்ன பஸ் வந்தா என்ன எதை பத்தி போய்கிட்டே இருப்பான் அவனுடைய மூளை செயல் இழந்து விட்டது கைகள் செயல்படுகின்றன கால்கள் செயல்படுகின்றன கண் செயல்படுது கண்ணு பார்க்குது லாரியே கால் நடக்குது கை வேகமா நடக்குது எல்லாம் இருக்குது ஆனால் மூளை செயல்படாததால் அந்த லாரி வரத்துக்கு முன்னாடி நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும் லாரி வந்தா தன்மீது மீது மோதிவிடும் அப்படி மோதினால நம்ம இறந்துருவோம் என்ற இந்த உத்தரவு மூளையிலிருந்து வர வர முடியாத அளவுக்கு மூளை செயலிழந்து விட்டது அதனால் தான் அல்லா ரபுல்லாலமின் மனித அங்க அவயங்கள் அனைத்தையுமே மூளை என்ன சொல்லுதோ அதைத்தான் உடல் உறுப்புகள் செய்யும் நாம் சில சமயங்களை பார்த்தால் ஒருவர் தனியா உட்கார்ந்து இருப்பாரு எல்லாரும் உட்கார்ந்து இருப்பாங்க அவங்க வேற ஏதோ பேசிட்டு இருப்பாங்க இவர் தனியா உட்காந்து சிரிப்பாரு தனியா உட்கார்ந்து சிரிப்பாரு காரணம் என்ன அவர் மூளை ஒன்று மூளை செயலிழந்து விட்டதால் சிரிக்கலாம் தனியா உட்கார்ந்து அல்லது அவருடைய மூளை வேற எங்கேயோ நடந்த ஒரு நகைச்சுவை சம்பவத்தை அவருக்கு அப்படி ஞாபகப்படுத்தும் பொழுது அந்த மூளை நகைச்சுவை சம்பவத்தை நினைவுபடுத்தும் பொழுது அந்த மூளை கேட்டவாறு இவர் உடல் உறுப்புகள் இயங்குகிறது இவர் வாய் திறக்கின்றது பல்கள் தெரிய சிரிக்கின்றார் தனிமையில் உட்கார்ந்து மற்ற எப்படி இருக்கும் அவரை சுற்றியுள்ள சூழ்நிலை எப்படி இருக்கும் வேற மாதிரி சூழ்நிலை

எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க அந்த அட்மாஸ்பியர் சந்தோஷமான அட்மாஸ்பியரா இருக்கும் அந்த சூழ்நிலை மகிழ்ச்சியான சூழ்நிலையா இருக்கும் ஆனா இவர் மட்டும் உட்கார்ந்து தனியா சோகமா உட்காந்துருப்பார் காரணம் என்ன எப்பொழுதோ நடந்த சோக சம்பவத்தை நினைப்பார் அந்த மூளை நினைக்கும் பொழுது அந்த மூளை இவருடைய உடலுக்கு உத்தரவிடும் இப்ப சோகமான சீன் போய்கிட்டு இருக்குது அதனால நீ அமைதியா இரு என்று உத்தரவிடும் அந்த மூளையுடைய உத்தரவு கேட்ப இவர் அமைதியா உட்காந்துருப்பாரு இவரை சுற்றி இருக்கும் அட்மாஸ்பியர் மகிழ்ச்சியான அட்மாஸ்பியர் இருந்தாலும் இவர் சுற்றி இருக்கும் சூழ்நிலை மகிழ்ச்சியான சூழ்நிலையாக இருந்தாலும் இவர் மட்டும் சோகமா இருப்பார் காரணம் என்ன இவருடைய மூளை எப்பொழுதும் நடந்த சோகமான சம்பவத்தினை அசைப்பட்டுக் கொண்டிருக்கும் தான் சகோதரர்களே மன ஓர்மை என்பது கான்சென்ட்ரேஷன் என்பது சிந்தனையை அலைபாடைய விடாமல் மூளையை அலைபாடை விடாமல் சிந்தனையை ஒருமுகப்படுத்துவது தன் மூளையில் உதயமாகக்கூடிய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துவது மூளையில் உதயமாகக்கூடிய எண்ணங்கள் சிந்தனைகள் ஒருமுகப்படுத்தப்பட்டு விட்டால் அந்த தொழுகைக்கு வந்துவிட்டால் அந்த மூளையானது தொழுகின்படி வரும்பொழுது உடல் உறுப்புகளும் ஆட்டோமேட்டிக்கா தொழுகையிலே ஈடுபட்டு இருக்கும் உடல் உறுப்புகளும் ஆட்டோமேட்டிக்கா தொலைகில் ஈடுபடும் இதற்கு மாற்றமாக இவருடைய மூளை வேறதையோ நினைச்சிட்டு இருக்குது இவருடைய சிந்தனை வேறதையோ யோசிக்குது கடையை பற்றி யோசிச்சுட்டு இருக்குது கடையில் கடங்காரம் வருவானே அவனுக்கு பதில் சொல்லுமே யோசிச்சு இருக்குது பேங்காரம் வருவானே செக் பாஸ் ஆயிடு செக் பவுன்ஸ் ஆயிடுமே செக் பாஸ் பண்ணணுமே அந்த சிந்தனை இருக்குது ஆனால் உறுப்புகள் மட்டும் தொழுகையில் நிற்கின்றது உறுப்புகள் மட்டும் தொழுகையில் நிற்கின்றது மூளை வேற எதையோ சிந்தித்துக் கொண்டிருக்க உறுப்புகள் வலுக்கட்டாயமாக தொழுகையில் ஈடுபடும் பொழுது அந்த மூளைக்கு எதிரான செயல்பாடுகளே உறுப்புகள் ஈடுபடும் பொழுது அந்த உறுப்புகளுக்கு தொழுகை என்பது மிகப்பெரிய பாரமாகிவிடுகின்றது இதைத்தான் ரபுலான தன்னுடைய அழகான வழக்கத்தை சொல்கின்றான் யார் மனோர்மையோடு தொழுகிறார்களோ கான்சென்ட்ரேஷனோடு தொழுகிறார்களோ இரையச்சத்தோடு தொழுகிறார்களோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு தொழுகை என்பது பாரமாகத்தான் இருக்கும்

அரிப்பு இருக்குது இப்படி நெளிகிறாரு இப்படி நெளிகிறாரு எல்லாம் எதனால இவருடைய மூளைக்கு ஒரு பக்கம் இவருடைய உடல் உறுப்புகள் ஒரு பக்கம் இருப்பதனால் இதனால் தான் எம்பெருமான சல்லல்லா காலத்தில் ஒரு சஹாபி தொழுது கொண்டிருந்தார் தொழும் தன்னுடைய தாடியை இப்படி கோதிக்கொண்டே தொழுதார் தொழுதார் இப்படி தாடியை கோதிக்கொண்டே இப்படி விளையாடி கொண்டே இப்படி தொழுது கொண்டிருக்கின்றார் பெருமானா சல்லல்லா ஆலயத்திலும் அந்த சஹாபியை பார்த்தார்கள் சஹாபாக்களும் பார்த்தாங்கன்னா தொழுறாரு இப்படி தாடி வச்சு விளையாடிக்கிட்டே தொழுதுட்டு இருக்கிறாரு பெருமானா சல்லல்லா வச்சுனாங்க இதா ஹதா கல்புஹு ஹதா அஜாது இவருடைய சிந்தனை இவருடைய மூளை ஒருமுகப்பட்டிருந்தால் உடல் உறுப்புகள் ஒருமுகப்பட்டிருக்கும் இது சிந்தனை அலைவாய விடுறதுனால இவருடைய மூலையில கான்சென்ட்ரேஷன் கொண்டு வராதனால மன ஓர்மையை கொண்டு வராதனால இறை அச்சத்தை கொண்டு வராதனால இவருடைய உடல் உறுப்புகள் அதற்கேற்றவாறு எங்க மறுக்கின்றன அதனால் இவருக்கு மிகப்பெரிய பாரமாக ஏற்படுகின்றது என்று பெருமானா சொல்லலாம் சொன்னார்கள் ஆகவே அன்புக்குரியவர்களே இதன் மூலமாக நாம் விளங்குவது என்னவென்றால் தொழுகை என்பது ஒரு முஸ்லீம் கட்டாய கடமை அதை நிறைவேற்றாத பட்சத்திலே அதை முறையாக நிறைவேற்றாத பட்சத்திலே அல்லா ரபுல் அலமீன் அவனை காஃபிராக ஆக்குவதற்கும் அல்லாஹ் தயங்குவதில்லை ஒரு மூமின் ஐவேளை தொழுகையில முறையாக தொழவில்லை என்றால் அவனை காஃபியாக மாற்றுவதற்கு கூட அல்லாஹ் தயங்குவதில்லை என்பதை தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மன் தரக்க ஸலாத்த முதாமிதன் ஃபகத் கஃபர் யார் ஒருவன் வேண்டுமென்றே தொழுகையை விட்டானோ அவன் காஃபிராகி விட்டான் என்று அப்படி அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு பயத்தோடு தொழ வேண்டும் என்று வருபவர்கள் நம்முடைய தொழுகை இதயச்சமுள்ள தொழுகையாக அல்லாவுடைய மனப்போர்வையோடு உள்ள தொழுகையாக அல்லாவுக்கு பயந்த தொழுகையாக இருக்க வேண்டுமே தவிர நாம் தொழுகையிலே மற்ற மற்ற மசாயல்கள் விரலை எங்க வைக்கணும் தொலைல தொப்பி வைக்கணுமா வேண்டாமா கையை தக்பீர் கட்டும் பொழுது நெஞ்சுக்கு மேல கட்டணுமா நெஞ்சு கீழே கட்டணுமா இதை பற்றியெல்லாம் எல்லாம் விவாதிக்கக்கூடிய நாம் உறுப்புகளை எங்கெங்கு வைக்க வேண்டும் என்று விவாதிக்கக்கூடிய நாம் மனதை எங்கு வைக்க வேண்டும் என்று விவாதிக்க தவறிவிடுகின்றோம் மனதை நீங்க ஒருநிலைப்படுத்திக் கொண்டு மனதை ஒரே முறையில் வைத்துக் கொண்டு இரையச்சத்தோடு எம்பெருமானா சல்லல்லா சொன்னார்கள் அமல் யஹான் என்று அதில் ஜிப்ரி அலி சலாத்து வந்து பெருமான இடத்தில் கேட்டார்கள் யஹான் என்றால் என்ன என்று கேட்கும்போது அல்ல ரசூலுல்லாய் சல்லா அலுவலாம் அழகான பதில் எடுத்தார்கள் தாபுத ரப்பக்கு அண்ணக்க தரா இல்லம் தக்குன் தரா இன்னஹுயரா உங்களுடைய தொழுகையிலே மன ஓர்மையோடு இஹ்லாசோடு இரையச்சத்தோடு தொழ வேண்டும் என்றால் என்ன சிந்தனையோடு தொழ வேண்டும் அன் தாபுத ரப்பக்கு அண்ணக்க தரா நீங்கள் அல்லாவை பார்ப்பதை போன்று நினைத்துக்கொண்டு கொண்டு தொழ வேண்டும் இல்லம் தக்குன் தராஹோ அப்படி அல்லாஹ் உங்களை பார்க்கவில்லை என்றால் குறைந்தபட்சம் அவன் உங்களை பார்க்கிறான் என்ற வேண்டும் அல்லாவை நான் பார்க்கிறேன் என்று குறைந்தபட்சம் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்திலா தொழுங்கள் அதனால் மன ஒருமை ஏற்படும் என்று சொன்னார்கள் அல்லாஹ் அரபுல்லாலி நம்முடைய தொழுகைகளை அப்படிப்பட்ட உயர்தரமான தொழுகை ஆக்கிய தொழுகை இல்லாத மக்களை தொழுகையினுடைய மகத்துவத்தை தொழுகையினுடைய அத்தியாவசியத்தை தொழுகைக்கும் ஈமானுக்கும் உள்ள அடிப்படையான உண்மையான தொடர்பை உணர்ந்து தொடக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கிய அருள்வானாக வாக்ரதவான் அஹமது ரபிலின் அஸ்லாம் வலைக்கம் ரமத்து